வணக்கம் நண்பா, welcome to tiruvannamalai times. நான் உங்கள் tiruvannamalai sathyaraj. காலையிலேயே காய்கறி வாங்கலான்ட்டு உழவர் சந்தைக்கு கிளம்பியாச்சுங்க. அந்த உழவர் சந்தைக்கு போனதும் முதல்லயே ஒரு அக்கா விதவிதமான கஞ்சி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கஞ்சி போடுவாங்களாம். அது என்ன கஞ்சி அப்படின்னு அவங்கள கேட்டதுக்கு, அக்கா இது டெய்லி ஒரு ஒரு கஞ்சி போடுறீங்கன்னு சொன்னாங்க, அது என்னென்ன கஞ்சின்னு சொல்கிறீங்களா?
ம். மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுளி, தெனை, சாமை, வரகரிசி, இந்த மாதிரி வந்து பல விதமான அரிசிங்க வந்து நாங்கள் போடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க. ஒரு ஒரு கப்பு எவ்வளோ?
ஏழு நாளும். ஒரு கப்பு நாங்கள் பத்து ரூபான்னு தரோம். நாங்கள் சேவையாக செய்கிறோம், அதனால் ஒரு பத்து ரூபான்னு.
ஓகே ஓகே ஓகே, நல்ல விஷயங்க. அதுவும் இல்லாமல் இந்த உழவர் சந்தையில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, விவசாயிகள் தங்களோட சொந்த நிலத்தில் அவங்களே விளைவிச்ச பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகள் இது எல்லாத்தையுமே அவங்களே வந்து இங்கே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இடைத்தரகர் இல்லாமல் அவங்க சொந்தமாக இதை வியாபாரம் பண்ணுறதால விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. பட் என்னென்ன கீரை வச்சுருக்கீங்க?
அரைக்கீரை தாங்க.
அரைக்கீரை மட்டும் வச்சுருக்கீங்களா? அது வந்து தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்ததா?
தோட்டத்து கீரை, வாங்கியார கீரை இல்லை.
சரி சரி சரி.
நீ என்னைக்குமே என்கிட்ட வந்து என் சொந்த கீரை தானே வச்சு நான் வாங்கின்னு வர கீரை கிடையாது.
ஆ
இன்னும் நாளைக்கு நாளான்னைக்கு சிறுகீரை வரும்.
ஓகே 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 ஓகே, சரிங்கம்மா.
அப்புறம் பழக்கீரை தான் வரும்.
அண்ணா இது எல்லாமே அவங்கவுங்க விவசாய நிலத்துலேருந்து எடுத்துகிட்டு வர்றது. நான் போனப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எந்த கூட்டமும் இல்லைங்க. அதில் என்னடா விவசாயிகள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணுறாங்க, ஆனால் நம்ம ஆட்கள் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். இந்த உழவர் சந்தை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மார்பாஸ்பத்திரிக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. அதாவது தாமிரகுளத்துலேருந்து நீங்கள் நேராக போனீங்கன்னா ஹவுசிங் போர்டு இருக்கும், அதோட ரைட்டில் தான் இந்த உழவர் சந்தை இருக்குது. காலையிலே போங்க, அப்போ தான் நிறைய வெரைட்டி இருக்கும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக விவசாயிகள் வியாபாரிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.